அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். mind and feelings YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தடைகள். நாம் ஒரு லட்சியத்தை நோக்கி போவோம். நமக்கு யாரும் சப்போர்ட் இல்லாமல் தனியாக போவோம். ஆனால் நம்மளை பற்றி கூடவே இருந்து புரிஞ்சுக்கிறவங்க ஒரு தடக்கல்லாக இருப்பாங்க. நீ அது பண்ணாத, இது பண்ணாத, உனக்கு அது செட் ஆகாது, இது செட் ஆகாதுன்னு நம்ம மனசில் இருக்கிற தன்னம்பிக்கையும் மனசையும் தளரப்படுத்துகிற மாதிரி சில பேர் இருப்பாங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நாம் எல்லாரும் வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒரு லட்சியத்தை வைத்துக்கொண்டு ஓடுவோம், ஓடிட்டே இருப்போம். அப்போ நமக்கு யாராவது ஒரு உதவி செஞ்சிட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் நமக்கு. நமக்கு ஒரு கை தூக்கி விட்டுறாதா, நாமளும் வாழ்க்கையில் முன்னேறிட மாட்டோமா அப்படின்னு மனசு ரொம்ப ஏங்கும். நம்மளை யாராவது வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு பக்கபலமாக இருந்துட மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கும் போது ஏங்கும் போதும் உமிழ்நீர் அப்படியே கூட்டி முழுங்கும் போதும் நெஞ்சில் ஒரு அடைப்பும் கண்ணில் ஒரு நீரும் ததும்பும் பாருங்க. அது சொல்ல முடியாத வலிங்க. அது உணரதான் முடியும். அவங்களுடைய ஏக்கம், அவங்களுடைய லட்சியம், யாருமே இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஜெயிச்சவங்க இருக்காங்க. அத்தனை பேர்கிட்டையும் இந்த மாதிரி ஒரு வலி நிச்சயமாக இருக்கும், இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஜெயிச்சவங்க கிட்டேயும் இருக்கும், முட்டுக்கட்டை போட்டு அதனால் தளர்ந்து போய் தோற்று போனவங்க கிட்டேயும் இருக்கும். இது ஏன் சொல்கிறேன்னா, பல பேருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெற்றவங்களாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், மனைவிக்கு கணவனாக இருக்கட்டும், அவங்க முன்னேற்றத்தில் ஒரு அக்கறை செலுத்தி பக்கபலமாக அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக சப்போர்ட்டாக வழி நடத்துவாங்க. ஆனால் இது எல்லாருக்குமே அமைஞ்சிடாது. பலருக்கு அமையும், சிலருக்கு அமையாது. அவங்கள பார்த்தீங்கன்னா தன் கையே தனக்கு உதவின்னு ஓடிட்டே இருப்பாங்க. கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி போயிட்டே இருப்பாங்க. அவங்க லட்சியத்தை நோக்கி போகிறவங்கள நம்மளை போல இருக்கிறவங்க, நானும் சேர்த்து சொல்கிறேன், ஆனால் அப்படி நான் சொன்னது கிடையாது.
நம்மில் இருக்கிற சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவோம்? உதவ மாட்டோம், உதவ மாட்டாங்க. ஆனால் நல்ல வார்த்தை வரும் பாருங்க அவங்களுக்கு. அவன் போகிறான் பார், அவன் எங்கே உருப்பட போகிறான், நானும் ஜெயிக்கிறேன் ஜெயிக்கிறேன் ஜெயிக்கிறேன்றான், வருஷக்கணக்காக இதான் சொல்கிறான், இப்படியே சொல்லி இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிடும் பார், இவன் எங்கே முன்னேற போகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டுமா, இன்னும் எவ்வளோ பேச்சுகள் பேசுவாங்க தெரியுமா? ஏளனமாக ஊக்குவிக்க வர மாட்டாங்க. ஆனால் அதை கெடுக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அவங்களெல்லாம் கூட விட்டுறலாம், அவங்க மூணாவது மனுஷங்க, சொன்னால் சொல்லிட்டு போட்டோன்னு இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறலாம். ஆனால் கூடவே இருப்பான் பாருங்க, இவனுடைய திறமை அவனுக்கு நல்லாவே தெரியும். அவனுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ண முன்னேறிட முடியும், அது இவனுக்கு தெரியும். அவனுடைய திறமை என்னன்றது கூட இருக்கிறவனுக்கு தெரியும். அவன் நினச்சா உதவி பண்ணலாம், ஆனால் பண்ண மாட்டான். பண்ணுவான், கூட இருக்கிறவன் உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சவன் உங்களுக்கு உதவியே பண்ண மாட்டான். ஆனால் குடைச்சல் கொடுப்பான். உங்களுடைய மன வலிமையையும் உங்களுடைய தன்னம்பிக்கையையும் இழக்க வைப்பான். நீ இதெல்லாம் செய்யாத, இதெல்லாம் பண்ணாத, உனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, ஏன் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க, வேறு ஏதாவது வேலை வெட்டி இருந்தால் போய் பாரு அப்படின்னு உங்களை சோர்வி ஆக்கிடுவான். அந்த மாதிரி நேரத்தில் தான் நீங்கள் அதை காதுலயே வாங்கக்கூடாது. எப்படி நீங்கள் வெளியில் இருக்கிற ஏளன சொல்ல நீங்கள் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுடணும்னு சொல்கிறேனோ, மூணாவது மனுஷங்க சொல்கிறது அந்த மாதிரி தான் உங்கள் கூட இருக்கிறவனே உங்களுக்கு தடைகள் போட்டாலும் உங்களுக்கு முடியுன்ற நம்பிக்கையை மட்டும் என்றைக்குமே இழந்துடக்கூடாது. சிரிச்சுக்கிட்டே போயிடுங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் உங்களை அதை விட்டுற மாட்டாங்க. உங்களை தொடர்ந்து நடக்கிறதுக்கு ஆசைப்படு, நடக்காததுக்கு ஆசைப்படாத. நம்ம டைலாக்கெல்லாம் வேறு சொல்லுவாங்க, உள்ளூர் காக்காவை பிடிக்க முடியல, வெளிநாட்டில் போய் காக்காவை பிடிக்கிறியா, இப்படிலாம் பேசுவாங்க. அவங்க என்ன பேசினாலும் நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லுவேன். உங்களுடைய தன்னம்பிக்கையை எத்தனை தடைகள் வந்தாலும் உங்கள் லட்சியத்தை நோக்கி போகணுன்ற அந்த தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. அது என்றைக்குமே உங்களுக்கு உங்கள் தன்னம்பிக்கை உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். உங்களுக்கு யாரோ ஒருத்தவங்க உதவி செய்கிறத விட உங்கள் தன்னம்பிக்கை உங்களுக்கு நிறைய நல்ல சிந்தனைகளை கொடுத்து உங்களை செயல்படுத்த விடும். இதையெல்லாம் தடுக்கணும் கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க சில பேர் இல்லையா, அவங்களுக்கு இந்த பதில், இந்த பதிவு. நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்களுடைய திறமை உங்களுக்கு தெரியுது புரியுதுன்னா நீங்கள் பணம் காசு கொடுக்க வேண்டாம்.
நீங்கள் எதையும் உங்கள் உங்கள் கை காசை போட்டு செலவுலாம் பண்ண வேணாம். உங்கள் வார்த்தை தான், உன்னால் முடியும், நீ ஜெயிப்ப, உனக்கு அந்த திறமை இருக்குது, நீ இப்படி வாடா அப்படி வாடா, நீ இது பண்ணு அது பண்ணு, நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வார்த்தையை விதைச்சி பாருங்க அவங்க மனசில். ஆலமரம் போல் அவங்க எழுந்து வருவாங்க. அப்போ நீங்கள் பார்க்கும்போது எவ்வளோ உங்களுக்கு பெருமையாக இருக்கும். அப்போ அதே நண்பர்கள் உங்ககிட்ட சொல்லுவாங்க, முன்னேறவங்க, அன்றைக்கி எனக்கு எதுவுமே இல்லைன்னாலும் உன்னுடைய தன்னம்பிக்கை வார்த்தை, நான் இருக்கேன், நீ வாடா, உன்னால் முடியும், நீ என்னை ஊக்குவிச்ச மாதிரி வார்த்தைகள் என்னை அதுதான் பக்கபலமாக ஆச்சுன்னு சொல்கிற எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த வார்த்தை கேட்கும்போது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா வார்த்தை நம்மளுடைய சொற்களுக்கு வலிமை அதிகம். அந்த சொற்களை நல்லதுக்கு பயன்படுத்துவோம், நல்லதை மட்டும் பேசுவோம், நல்லதை பார்ப்போம், நல்லதை சிந்திப்போம். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரியா?